நான் சொன்னேனா மக்களே, சொன்னேனா Raanav கண்டிப்பா மன்னிப்பு கேட்டுருவான்னு சொன்னா அதே மாதிரி பண்ணிட்டானா. வீட்டுக்குள்ள இவனுக்கு இதான் ப்ரோ வேலையே, இவனுக்கு பேசவே தெரியாது. இவன் சும்மா நாச்சுக்கும் ஏதாவது பேசுறங்க பேர்ல ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருக்கான். அப்பப்போ கரெக்டா பேசுறான், அப்பப்போ ரொம்ப மோசமா பேசிட்டு இருக்கான். அந்த வகையில இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள அவன் ஏன் பேசுறான், எதுக்கு பேசுறான்னு தெரியல, நான் கண்டமேனிக்கு பேசிட்டு இருக்கான். முக்கியமா இன்னைக்கான எபிசோட்ல காலையில இருந்து நைட் வரைக்கும் வந்த பிரச்சனை காரணமே நம்ம அருண் அவர்கள் மட்டும்தான். ஏன்னா அவன் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டான், ஓகேவா? அங்க மேனேஜர் வந்து எந்த ஒரு ரூலும் போடவே கூடாது, இவனோட ரூல் மட்டும் தான் அங்க இருக்கணும், மேனேஜர் என்ன சொன்னாலுமே அதுக்கு ஆப்போசிட்டா பேசணும்னு சொல்லிட்டு காலங்காத்துல முடிவு பண்ணிட்டான் அருண், ஓகேவா? அதனாலதான் மேனேஜர் அங்கிருந்து வந்து இங்க வந்து யூனியனுக்கான லீடர் தேர்ந்தெடுக்க போறேன்னு சொல்லி வந்தோடனே அதெல்லாம் நீங்க தேர்ந்தெடுக்க கூடாது, அதை ஒரு லேபரா நாங்க தான் எல்லாரும் சேர்ந்து கலந்துரையாடி எடுப்போம்னு சொல்லிட்டு அந்த ஒரு லேபர் மேட்டரை மட்டுமே பிடிச்சி வச்சு இன்னைக்கான எபிசோட ஃபுல்லா கொண்டு போயிட்டாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, காலையில இருந்து இவ்வளவு சண்டை வந்துச்சே, இந்த சண்டை எல்லாமே கடைசி எண்டானது எங்க தெரியுமா? இந்த லேபர் செலக்டர்ல மட்டும்தான், லேபர் செலக்ஷன்ல மட்டும்தான் இவ்வளவு பஞ்சாயத்து வந்து பஞ்சாயத்து பஞ்சாயத்து பஞ்சாயத்துன்னு சொல்லி பஞ்சாயத்தா வந்து கடைசியில முடிஞ்ச இந்த லேபர் மேட்டர் மட்டும்தான். இல்ல இடையில நடந்த ஒரு சண்டை எல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். அருண் அவர்கள் போட்டு தேவையில்லாம பேசி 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 வீட்டுக்குள்ள இருக்க ஒருத்தரை மார்க் பண்றாங்க பேர்ல மார்க் பண்ணி என்ன இல்லாம பண்ணிட்டாப்ல. இதுல Raanav அவர்கள் துடுப்பு என்ன பண்றாருன்னா உள்ள போயிட்டு அவரும் சேர்ந்து நம்ம முத்துக்குமரனுக்கு ஆப்போசிட்ல ஒரு சில விஷயங்களை பேசிட்டு இருந்தாரு. ஏன்னா முத்துக்குமரன் நைட் நடந்த ஒரு ஆர்குமெண்ட் சண்டையில பவித்ராவை பார்த்து இப்படி சொடக்கப்பட்டு இப்படி கையை காட்டி இங்க வா, நீங்க வா, Raanav கூட்டிட்டு வா அப்படி சொல்லி சொன்ன மாதிரி பயங்கரமா ஒரு சண்டையை போட்டு முத்துக்குமரனுக்கு ஆப்போசிட்ல போய் ஏறி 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 இருப்பாப்ல. அந்த இடத்துல Jeffry சொல்லுவான், இல்ல முத்துக்குமரன் அப்படி பேசல, எனக்கு தெரியும் எனக்கு தெரியும், நாங்க பார்த்தோம்னா இல்ல அவர் அப்படித்தான் பேசினாரு, ஒரு ஒரு மேனேஜரா இருந்துட்டு ஒரு லேபருக்கு ஒரு மரியாதை கூட கொடுக்க தெரியல, இவரெல்லாம் ஒரு ஆளா அப்படி இப்படின்னு பயங்கரமா சண்டை போட்டான். அப்பவே முத்துக்குமரன் செம்மையா ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சான். எப்பா ஏ என்ன இஷ்டத்துக்கு எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, நான் ஒண்ணு சொல்றேன், அந்த இடத்துல நான் அப்படி பேசல, நான் சொடக்கு போட்டு யாரையும் கூப்பிடல, அப்படி நான் கூப்பிட்டதா இருந்துச்சுன்னா எனக்கு குறும்படம் போட்டு காட்டுங்க, இப்பவே இந்த வீட்டை விட்டு வெளியே போக நான் தயார்னு சொல்லிட்டான். சொன்னது மட்டும் இல்லாம அப்படி ஒருவேளை நான் அப்படி கூப்பிடலனா என்னை பத்தி இந்த வீட்டுக்கு இப்ப ரெண்டு பேர் பேசுனாங்கல்ல, சத்யாவும் Raanav, இந்த ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு இப்ப வெளியே போயிருவாங்களா, உடனே கேளுங்க நான் பிக் பாஸ் போய் பேசுறேன்னு சொல்லிட்டு பயங்கரமா சொல்லியிருப்பான். எப்படியே பயங்கரமா சொல்லியிருப்பான். அப்பவே எனக்கே தெரியும் அவன் அப்படி கூப்பிட்டு இருக்க மாட்டான்னு சொல்லி அதுக்கான குறும்படங்கள் கூட ட்விட்டர்ல பயங்கரமா போட்டு விட்டாங்க. அங்க போய் பார்த்தா அவன் என்ன பண்றான் தெரியுமா, இங்க எல்லாம் ஆர்குமெண்ட் பயங்கரமா போயிட்டு இருக்கு, சும்மா கத்திக்கினே இருக்காங்க. முக்கியமா அருண் இருக்கான்ல, கண்டமணி கத்திட்டு இருக்கான். கத்திக்கிட்டே இருக்கும்போது இங்க இருந்து பவித்ரா ரெண்டு தடவை கூப்பிடுவாங்க, Raanav கூட்டிங்க வாங்க, Raanav கூப்பிட்டு வாங்கன்னா பவித்ராக்கு சரியா கேட்காது, எதுவுமே புரியாதனாலதான் டக்கு இங்க இருந்து ஒரு மாதிரி போஸ்ட் அவுட் ஆகி பவித்ரா நீங்க நீங்க தானே யூனியன் லீடர், Raanav கூட்டிங்க வாங்க, அதாவது இப்படி கையை நீட்டி Raanav கூட்டிங்க வாங்க, இவ்வளவுதான் சொல்லுவான் இவ்வளவுதான் சொல்லுவான். அதை புடிச்சு வச்சு ஒரு பாயிண்டா கொண்டு வந்து பயங்கரமா கத்திட்டு இருப்பான்ல. கடைசியில மீட்டிங் போட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அங்க எடுத்து உடைக்கும் போது ஆமா சாரி நான் வந்து அவர் இப்படி சொடக்கப்பட்டு கூப்பிடல, எனக்கு தெரியல, நான் மறந்துட்டேன், நான் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா உலட்டுறான். ஆனா ஃபர்ஸ்ட் முத்துக்குமரன் சண்டை போடாம என்ன சொன்ன தெரியுமா, நான் பார்த்தேன், என் கண்ணு முன்னாடி தான் பண்ணாரு, நான் பார்த்தேன் நான் பார்த்தேன். நான் கடைசியில நாங்க மன்னிப்பு கேட்கும்போது சொல்றான், இல்ல நான் கவனிக்கல, அவர் ஏதோ சொடக்கு போட்ட மாதிரி தான் இருந்துச்சு, ஆனா நான் கவனிச்சா அப்படி இல்லை போல, என்ன மன்னிச்சுக்கோங்க, நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டான். இவனுக்கான வேலையே இதான் ப்ரோ. இந்த வீட்டுக்குள்ள எல்லா பஞ்சாயத்தும் உண்டு பண்றான், ஓகேவா? எல்லா பஞ்சாயத்தும் உண்டு பண்றான், எல்லா ப்ராப்ளத்தையும் கிரியேட் பண்றான். கிரியேட் பண்ணி முடிச்சுட்டு அந்த பிரச்சனை அவனுக்கு ஆப்போசிட்டா லைட்டா திரும்புதுன்னு தெரிஞ்சா கூட உடனே அந்த இடத்துல மன்னிப்பு கேட்டுறான். கேட்டா இதை தான் இன்னசென்ட் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அவன் ரொம்ப ஜென்யூனா இருக்கான், தப்புன்னு தெரிஞ்சா மன்னிப்பு கேட்கறான். ஏய், உன் ஆளுக்கு முதலே தப்புன்னு தெரியும், உன் ஆள் நல்லாவே தெரியும், ரயானுக்கு ஃபுல்லா தெரியும் அது தப்பு தான், ஏன்னா நமக்கு தெரியாத விஷயத்த ஒன்று சொல்லிட்டு இருக்கோம்னு சொல்லி நல்லா தெரியும். தெரிஞ்சும் வேணும்னு பண்ணுவான், ஏன்னா ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணுவான். பட் கடைசியில் ஸ்கோரிங் கிடைக்கலன்னா என்ன பண்ணுவான், டப்புன்னு ஒரு மன்னிப்பு கேட்டுறது. ஓகேவா? சரி, மன்னிப்பு மட்டும் தான் கேட்டான்னு பார்த்தா அங்க இன்னொரு பாயிண்ட் எடுத்து வச்சு எனக்கு நீதி வேணும் நீதி வேணும்னு ஆண்டுகிட்டு இருக்கிறான். என்னன்னு பார்த்தா இவனை வந்து இந்த இது தொப்பி போட சொன்னாங்களாம். தொப்பி போட சொன்னது தப்பா. அது மட்டும் இல்லாம அங்க போயிட்டு நம்ம விஜய் விஷாலு, சௌந்தர்யா, அப்புறம் முத்துக்குமரன் மூணு பேர் இருக்கும்போது சௌந்தர்யா முத்துக்குமரன் வந்து அந்த கேப்பை போட்டு விட்டுருப்பாங்க போல. அந்த சேஃப்டி கேப்பை போட சொன்னப்ப போட முடியாது, எனக்கு தலைலாம் வேக்குது, ஒரு மாதிரி வேத்து ஊத்துது, தலை வலிக்குது, போட முடியாதுன்னு சொல்லி கலத்திருப்பான் போல. அந்த இடத்துல சௌந்தர்யா சொல்லியிருக்காங்க, ஓ நீ இப்படி பண்றியா, சரி ஓகே, உன்னை நான் ரெஸ்ட் முட்டா பார்க்கலாமா, உன்னை நான் ரெஸ்ட் மூட மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்கப்பா. இது நார்மலா சொன்ன ஒரு விஷயம். அந்த ஒரு விஷயத்தை பிடிச்சி வச்சுட்டு என்ன சொல்றான் தெரியுமா, என்னை வந்து தொழிற்கூடத்துல வச்சு என்னை அவமானப்படுத்திட்டாங்க, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி என்னோட என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட்லாம் போயிட்டு, அதனால எனக்கு வந்து இப்போ அவங்க வந்து இந்த கூட்டத்துல என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பேசிக்கிட்டே இருக்கான். இந்த இடத்துல நான் ஒண்ணு சொல்லி ஆகணும், நீங்க எல்லாம் எப்படி அந்த அது பேர் என்ன யூனியன் லீடர், யூனியன் லீடர் அப்படிங்கிறது லேபர் கையில தான் இருக்குன்னு சொல்றீங்களோ, அதே மாதிரி சேஃப்டி பர்பஸ் அப்படிங்கிறது மேனேஜர் கையில இருக்குல்ல, மேனேஜர் சொல்றது தானே. அது மட்டும் இல்லாம நீங்க ஒண்ணு சொல்றீங்களா, லேபர்ஸ் தான் செலக்ட் பண்ணுவாங்க, லேபர்ஸ்க்காக மட்டும் தான் அந்த யூனியன் மேனேஜர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. சோ அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு வெளி உலகத்தை கனெக்ட் பண்ணி பயங்கரமா பேசுறீங்க. பட் ஃபர்ஸ்டே முத்துக்குமார் அந்த லெட்டர் ரீட் பண்ணும்போது ஒரு விஷயத்த சொல்லியிருப்பான், இது உண்மையான ஃபேக்டரி கிடையாது, ரியல் ஃபேக்டரி, நம்மளே வடிவமைச்சுக்கிறது மட்டும்தான், உள்ள உள்ள ரூல்ஸ் எல்லாமே நம்மளே போட்டுக்கிறது தான் அப்படி சொல்லி ஃபர்ஸ்டே சொல்லியிருப்பான். அது இவனுக்கே தெரியும், பிக் பாஸ் வீட்டில் உள்ள ரூல்ஸ் எப்படி எப்படி மாறும், என்னென்ன மாறும் இவனுக்கே தெரியும். ஆனா எடுத்துக்கிட்ட இந்த பொம்மை டாஸ்க் எடுத்துக்கோங்க, முதல் நாள் ஒரு ரூல் இருந்து, ரெண்டாம் நாள் ஒரு ரூல், மூணாம் நாள் ஒரு ரூல், ரூல் மாத்திக்கிட்டு தானே இருந்தாங்க. ரூல் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே தான் இருக்கும், அது வீட்டுக்குள்ள அந்த டாஸ்க்கை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும். அது தெரிஞ்சும் கூட வேணும்னு சொல்லிட்டு யூனியனை வந்து எங்க கையில இருக்கு, எங்க கையில இருக்கு, வெளி உலகத்துல யூனியன் இப்படி தான் எடுப்பாங்க, யூனியன் மேனேஜருங்கிறது எதுக்கு, உள்ள இருக்க ஒர்க்கர்ஸ்க்காக சம்பந்தமா போய் பேசுறதுக்காண்டி, அதனால நாங்க தான் சால்வ் பண்ண சொல்லி பயங்கரமா பேசணும்ல. அப்ப வெளி உலகத்துல கம்பெனில வந்து சேஃப்டி போட்டு தானே ஒர்க் பண்ணுவாங்க, மண்டையில கேப் சேஃப்டி கார்டு எல்லாம் போட்டு தானே ஒர்க் பண்ணுவாங்க, அது உனக்கு தெரியும்ல. தெரிஞ்சும் தற்கொலைத்தனமா உட்கார்ந்து அதை பேசிட்டு இருந்தீங்க, சேஃப்டி கார்டு போட முடியாது, வேத்து ஊத்துது அப்படி இப்படின்னு போனீங்களா. அப்ப எதுக்கு அதை சொல்றீங்க? அதாவது இவனுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும்னா அதை எடுத்து போனேன், ஆனா இவனுக்கு ஒரு விஷயம் வேணாம்னா வேத்து ஊத்துது, ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு, அன்கம்ஃபர்டபுள் இருக்குன்னு சொல்லி என்னத்தான் சொல்லி முட்டு கொடுத்துட்டு போனேன். இல்ல கடைசியில என்ன அவங்க அவமானப்படுத்திட்டாங்க, சாரி கேட்கணும் சாரி கேட்கணும்னு சௌந்தர்யா டார்கெட் பண்ணி சொல்லிட்டு இருக்கான். அந்த இடத்துல சௌந்தர்யா ரொம்ப சிம்பிளா முடிச்சுட்டான், ஏய் வாடா சார்லாம் கேட்க முடியாது, நான் மேனேஜர், நான் மேனேஜர் அந்த இடத்துல வந்து ஒன்னு சொல்றேன் நீ ஏத்துக்க மாட்டேங்கிறேன், அப்ப நான் அந்த இடத்துல அதான் சொல்லுவேன், நீ போக கூடாது, என் கையில தான் அது வரணும், நான் போக கூடாது, நீ ஒன்னு ரெஸ்ட் ரூம் விட மாட்டேன்னு சொல்றது எல்லாம் மேனேஜர் நான் சொன்னேன்டா, உனக்கு என்ன பிரச்சனை அப்படி தான் சொல்லுன்னு சொல்லி பயங்கரமா போட்டு உடச்சு விட்டு போயிட்டாங்க. மொத்தத்துல சொல்ல போனா இது Raanav வேணும்னு சொல்லி இந்த பஞ்சாயத்தை உண்டு பண்ண பாக்குறான். அதுக்கான காரணமே அருண் அவர்கள் மட்டும்தான். ஏன்னா அருண் வீட்டுக்குள்ள சும்மா தேவையில்லாம ஒரு பஞ்சாயத்தை கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி ஏதோ ஒரு சீன் கிரியேட் பண்ணிட்டே இருக்கான். ஓகேவா? அந்த சீனுக்கு எல்லாம் இவனு போய் ஒரு சீன் கிரியேட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான். இல்ல நேத்து நைட் யாரோ ஃபயர்லாம் விட்டாங்க, அருணும் Raanav தான் ஸ்கோர் பண்றாங்களே, எங்க ஸ்கோர் பண்றான்னு எப்ப அவனை ஒரு டாபிக் புரியாம என்னதெல்லாமோ பேசிட்டு இருக்கானப்பா. ஒரு டாபிக் புரியல. இல்ல Raanavலாம் சுத்த வேஸ்ட். கடைசி அடி அடி அடிச்சு உட்கார வச்சானோ இருந்தாலும் அவனுக்கு ஏத்துக்கவே முடியல. மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும்னு சௌந்தர்யாவை மட்டும் டார்கெட் பண்ணி அழுதுகிட்டே இருக்கான். டாஸ்க் ஒரு மாதிரி போயிட்டே இருக்கு. கடைசியில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு லேபருக்கான இது பேர் என்ன, யூனியன் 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 தலைவர் இருக்காங்களே, யூனியனுக்கான தலைவராக வந்து ஆக்சுவலா அவங்க பேர் என்ன அன்சிதாவை தேர்ந்தெடுத்துட்டாங்க. கடைசி கட்டமா அன்சிதா தான் இதுக்கப்புறம் லேபருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட இங்க இருந்து போய் கேட்டுட்டு அங்க மேனேஜர் பக்கத்துல சொல்ல வேண்டியிருக்கும். கடைசியில் அப்படி இப்படின்னு அன்சிதாவை தேர்ந்தெடுத்து வச்சிட்டாங்க. இதுல நிறைய ரெண்டு மூணு சிரிப்பு நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. Jeffry அவர்கள் ஒரு விதிமீறல் பண்ணிட்டாப்ல. ஏன்னா ஆல்ரெடி பிக் பாஸ் சொல்லிட்டாரு, அங்க ஒருத்தர் சைக்கிள் எடுத்துட்டு இருக்கும்போது ஒரே ஒருத்தர் ஒரே ஒரு ரெஸ்ட் ரூம் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும், ஓகேவா? அங்க ஒருத்தர் சைக்கிள் எடுத்தோம் இங்க இருக்க எல்லா ரெஸ்ட் ரூம்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, ஒருத்தர் அழுத்தும் போது ஒன்னு தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கு மேல நீ இன்னொரு ரெஸ்ட் ரூம் போனா இன்னொரு ஆளா சைக்கிள் ஓட்ட ஓடணும். ஸோ இதுல வந்து நைட்டு கவனிச்சுன்னா தலைவர் கிச்சன் டீம்ல உட்காந்து இதை வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. சடனா பார்த்தா அவருக்கு ரெஸ்ட் ரூம் அது அவசரமா வந்துட்டு போல. அங்க பார்த்தா ஆல்ரெடி மூணு சைக்கிளும் ஓடிட்டு இருக்கு, ஓகேவா? மூணு சைக்கிளுமே ஓடிட்டு இருக்கு. அப்ப எக்ஸ்ட்ரா ஏதோ ஒரு சைக்கிள் ஓட விட்டா மட்டும் தான் இவரால ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ண முடியும். இவர் என்ன பண்ணிட்டாரு தெரியுமா? சார் ரைட்டு சைக்கிள் தான் ஓடிட்டு இருக்கேன், நம்ம அவசரத்துக்கு போயிட்டு வந்து சொல்லி அவசரத்துக்கு போயிட்டு வந்துட்டாரு. பிக் பாஸ் மேல இருந்து ஒரு ரூலை போட்டு விட்டாப்ல. என்னப்பா விதிமீறல் பண்றீங்களா, இரு உங்களை பிடிச்சி விடுறேன்னு சொல்லிட்டு யார் விதிமீறல் பண்ணாங்களோ அவங்களே அங்க போயிட்டு யாரா ஒருத்தரை செலக்ட் பண்ணி பிக் பாஸ் சொல்ற வரைக்கும் அந்த சைக்கிள் வந்து நான் ஸ்டாப்பா ஓட்டிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. நான் நினைச்சேன் சைக்கிள் ஓட்டது ஒரு நைட் ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் போகணும்னு நினைச்சேன். பட் கடைசியில ரஞ்சித் அப்படின்னு யோசிச்சு பிக் பாஸ் விட்டுட்டாரா என்னமோ தெரியல. இவன் என்ன பண்ணா ரஞ்சித்தை போய் செலக்ட் பண்ணிட்டான், ஓகேவா? ஆனா அன்சிதா நான் போறேன் நான் போறேன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அன்சிதாக்கு என்னன்னு தெரியல. அன்சிதா காரணம் காலையில இருந்து ஒரு கண்டென்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. ட்ரை பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, என்ன தயவுசெய்து மேனேஜர் அங்க அனுப்பிடுறாங்க. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள ஸ்வாப்பிங் கூட ஸ்வாப்பிங் வேற நடக்கும். பஸ் அடிக்கும் போது இங்க இருந்து ஒருத்தர் அங்க போனா அங்க இருந்து ஒருத்தர் இங்க வரணும், சரியா? ஸ்வாப் பண்ணி விடுவாங்க. கடைசியா டாஸ்கோட எண்ட் ஆஃப் the டே வந்து என்ன ஆகும்னா, வீட்டுக்குள்ள இருக்கவங்க எல்லாருமே நாமினேஷன் ஃப்ரீ சோன்ல இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் கலந்து ஒரே ஒரு ஆளுக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ கொடுக்கணும். வெளிய இருக்க எல்லாருமே நாமினேஷன்ல இருக்கிற மாதிரி தான் அர்த்தம், ஓகேவா? அப்போ வெளியே இருக்க எல்லாரும் கலந்து ஒருத்தருக்கு நாமினேஷன் கொடுக்கணும், டைரக்ட் நாமினேஷன். அடுத்த வாரத்துக்கு நான் டைரக்ட் நாமினேஷன் கொடுத்துருவாங்க. சோ அந்த வகையில காலைல நான் கவனிச்சா அருணும் அன்சிதா ஒண்ணு பேசிக்கிறாங்க, என்ன தயவுசெய்து மேனேஜர் போஸ்டிங் அனுப்பிடுறாங்க, நான் இங்கே இருக்கேன், எனக்கு அந்த நான் நான் டைரக்ட் நாமினேஷன் கூட கொடுத்துருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அடுத்த வாரம் நாமினேட் ஆகிக்கிறேன், ஆனா இந்த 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 டாஸ்க்ல நான் இங்கே தான் இருப்பேன், தயவுசெய்து மேனேஜருக்கு அனுப்புறேன்னு சொல்லி வாண்டடா கேட்டு உட்காந்துருக்கான். ஸோ இவன் முடிவு பண்ணிட்டான், அந்த டீம் கூட சண்டை போடணும், ஒரு பஞ்ச பிரச்சனை உண்டு பண்ணணும், வெடிக்க வைக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டான். கடைசியில் அன்சிதா ஏதோ கொஞ்சம் பேசுறாப்ல, பவித்ரா ஏதோ பேசுறாப்ல, மொத்தத்தில் ஒரு மாதிரி போயிட்டு இருக்குது. ஆனா எங்க போயிட்டு இருந்தா தெரியல. இதுல இந்த பக்கம் கட் பண்ணி பார்த்தா அந்த மிச்சர் விஜய் விஷால் இருக்கானே, அவன் அங்கிட்டு சண்டை நடக்கும் போதும் வரல, இங்க இந்த பக்கம் உட்காந்து தனியா பேசும்போதும் வரல. இப்போ கூட பாத்தீங்கன்னா டாஸ்க் போயிட்டு இருக்கேன், என்ன பண்றான்னா அன்சிதா படுக்க போட்டு, அதாவது இவனும் அன்சிதாவும் புல்லுல படுத்திருக்காங்க, மாத்தி மாத்தி படுத்திருந்து புல்லு பிடிங்கிட்டு இருக்காங்க, புல்லு பிடிங்கி கதை பேசிட்டு இருக்காங்க. இவன்ல என்ன சொல்லனே நமக்கு தெரியல. இதை வச்சு இந்த பக்கம் கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. கடைசியில பிக் பாஸ் சொல்லிட்டாரு, இது வந்து day and night task, night ஃபுல்லா போகும், காலைல ஃபுல்லா போகும். டாஸ்க் எப்போ எண்ட் ஆகும் நமக்கு தெரியல. மேபி எனக்கு தெரிஞ்சு வியாழக்கிழமை மத்தியானம் போல எண்ட் ஆகும்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வீடு வேற பத்தி எரிதான் நண்பர்களே. சேம் இதே மாதிரி தான், இதே மாதிரி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வெடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சில பல ரூலை வந்து புதுசாக இப்போ டீம் போட்டுட்டு இருக்காங்க, ஓகேவா? ஸோ அந்த ரூல்லாம் நாளைக்கு காலையில் அப்ப அப்பேலாக நினைக்கிறேன். ஸோ அது அப்போ ஆகும்போது கண்டிப்பாக வீட்டுக்குள்ள பஞ்சாயத்து வரப்போது. நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு கவனிச்ச வரத்துக்கு Raanav அருண் இவன்லாம் என்ன ட்ரை பண்றான்னு, ஏது ட்ரை பண்ண அப்படிங்கிற உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பார்ப்போம் என்னதான் பண்றான்னு.